ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடேபிள் பிரியாணி. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெயும் ஒரு ஸ்பூன் போல் நெய்யும் சேர்த்துருக்குறேன். இப்போ நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா தேவையான எல்லா ஸ்பைசஸும் எடுத்துருக்குறேன். அதை எல்லாமே சேர்த்துட்டு கரண்டி விட்டு நல்லா கிண்டிடலாம். இப்போ நாலு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப் இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறாங்க. அதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நார்மல் சைஸ் பச்சை மிளகா மூணு சேர்த்துருக்குறாங்க. அதையும் வதக்கிக்கலாங்க. மீடியம் சைஸில் மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கால் கப்பு கெட்டியான தயிர் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம பொடிசாக வெட்டி சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸ், வேக வச்சு எடுத்த பட்டாணி. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த காயில் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்குறேன்.
இப்போ இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்கங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசியெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து விசில் போடாமல் மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்க போகிறாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வச்சாலே நல்லா உதிரியாக சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண வெஜிடேபிள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கரண்டியை வச்சுட்டு சாப்பாடு மேலே தூக்கி விட்டாலே பாருங்கள், நல்ல உதிரியாக சாப்பாடு ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடேபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.